அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமை வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம பார்க்க போற தலைப்பு இரு ஜாதக கூட்டு விளைவு அப்படின்னு இரண்டு ஜாதகங்களுடைய ஒப்பீடு, இரண்டு ஜாதகங்களுடைய சேர்க்கையினால் வரக்கூடிய விளைவுகளை பத்தி பார்க்கணும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துறார், மூன்று மாணவரை படிக்கிறாங்க. ஒரு மாணவருக்கு அந்த வாத்தியார் சொல்றது அத்தனையும் புரியுது, இன்னொரு மாணவருக்கு அந்த வாத்தியார் சொல்றது எதுவுமே புரியல, இன்னொருத்தருக்கு பாதி புரியுது பாதி புரியல. ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி. ஒருத்தர் நில வழக்க தொடுக்கிறார், கீழ் கோர்ட்ல அவர் தோத்து போயிடுது, மேல் கோர்ட்ல ஜெயிச்சிடுறாரு. ஏன்? ரெண்டாவது, ஒருத்தர் ஒரு வழக்கு கீழ் கோர்ட்லயே நடத்திட்டு இருக்காரு, அதே வழக்க அவர் வக்கீல மாத்தின பிறகு ஜெயிச்சிடுறாரு, தோத்து போற மாதிரி ஒரு கேஸ. அப்ப நமக்கு இங்க என்ன தோணுதுன்னா, ஒரு வழக்கு தான் நடக்குது, அந்த வழக்கு ஒரு வழக்கறிஞர் நடத்திட்டு இருக்கும்போது அவருக்கு பிடிக்காம இன்னொரு வழக்கறிஞர் மாத்தினா வெற்றி அடையும். ஏன்? ஒரு செயலை யாரை சார்ந்து செயல்படுகிறோமோ அந்த சார்ந்திருக்கிற ஜாதகமும் நம்மளை சீர் செய்யும் அல்லது பாதிக்கும். அதை சார்ந்தா அந்த செயல் முடிவடையும். ஒரு செயல் செய்யறது யார், இப்ப நான் ஒரு செயல் செய்யறேன்னா நான் யாரை சார்ந்திருக்கிறனோ அவங்களுடைய ஜாதகமும் எனது செயலை நல்ல விதமாவோ தீய விதமாவோ வழி நடத்தும் அல்லது செயல்படுத்த விடும். அதுதான் விஷயம். ஒருத்தர் கடுமையான தோஷம் இருக்கு, அவர் பரிகாரத்துக்கு ஒரு ஐயர் தேடுறாரு, அவர் ஐயர் வர்றாரு, அந்த பரிகாரம் பண்றவரும் அந்த ஐயரும் ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பை கொண்டவங்களா இருந்தா இந்த பரிகாரம் பலிக்கும். இவருடைய தோஷத்தை தரக்கூடிய கிரகத்தை அவருடைய குருவோ இல்ல சுபகுருவோ பார்க்காம இருந்ததுன்னா அவர் பண்ற பரிகாரம் ஒரு சட்டையே செய்யாது. இந்த இரு ஜாதக கூட்டு விளைவுகள் ஒருத்தருடைய நல்லதோ கெட்டதோ இன்னொருத்தரை சார்ந்து இருக்கிற பட்சத்துல யார் அவர், அவரால் என்ன பயன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்றதுதான் ஒரு முக்கியமான பங்கு. இது எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்? பெரிய பெரிய கார்பரேட்டுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், ஒரு வேலை யாருக்கு நம்பி ஒப்படைக்கலாம்னு பார்க்கலாம், நம்ம யாரை சார்ந்து செயல்படுறாங்கன்னு பார்க்கலாம். எல்லா நேரத்திலையும் எல்லாரும் ஜெயிக்கிறது இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை இன்னொரு ஜாதகம் பாதிக்குங்கிறத நம்ம அனுபவத்துல பார்த்தா தான் தெரியும். அதுதான் இதோட முக்கியமான பாயிண்ட். அதுக்கு 2-3 விஷயத்தை பார்ப்போம். ஒரு அப்பாவுக்கு 2 பசங்க, நல்லா கவனிச்சிங்கன்னு தெரியும். ஒரு அப்பாவுக்கு 2 பசங்க. அவர் தன்னோட சொத்தை கடைசி மையனை கொடுக்க விரும்புறார், முதல் மையனை கொடுக்க விரும்பல. ஆனா நம்ம விதிப்படிக்கு அவர் என்ன செஞ்சிருக்கணும், தன்னோட மகன் ரெண்டு பேருக்கு சமமா பிரிச்சு கொடுத்துருக்கணும். கொடுக்கல. ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா, அப்பாவோட ஜாதகத்துடைய கிரகமைப்பு ரெண்டாவது பையனோட ஜாதகத்தோட கிரகமைப்போட ஒத்து போயிருக்கும், முதல் பையனுக்கு விரோதமா இருந்திருக்கும். அதனால அங்க கொடுக்கறதுக்கு பெரிய நிலைன்னு அர்த்தம். அதை கொஞ்சம் விரிவா பார்ப்போம். அப்பாவுடைய குரு மேல, அப்பாவோட குரு மிதுனத்தில் இருக்கார். முதல் மகனுடைய ராகு மிதுனத்தில் இருக்குது, ரெண்டாவது மகனுடைய செவ்வாய் மிதுனத்தில் இருக்கு. அப்ப அப்பாவுடைய குருங்கிற கிரகத்து மேல முதல் மகனுடைய ராகு இருக்கனால முதல் மகனை கண்டு அவர் பயப்படுறார், ரெண்டாவது மகனை கண்டு பாதுகாப்பா கருதுறார். அதனால அவனுக்கு சொத்து கொடுக்க விரும்புறார். அப்போ ஒரே தந்தை தான், ஆனா தன் செயலை ஒருத்தர் நம்புறாரு, ஒருத்தர் நம்ப மாட்டார். காரணம் அவங்க ஜாதகத்துடைய கிரக அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த கண்டுபிடிப்போட முதல்ல வெளிப்படுத்தக்கூடிய ரகசியம். உண்மையில அவங்க அப்பா என்ன செய்ய, ரெண்டு பேத்துக்கு சமமா கொடுத்துருக்கணுமா கொடுத்துருக்க கூடாதா? அப்ப அவ ஒவ்வொரு கிரகமே ஒரு ஒரு கிரகத்து மேல யார் இருக்கிறான்னு பாக்குறது ரொம்ப அவசியம். எப்பவுமே இன்னொரு விஷயத்தை பார்த்துக்கலாம். உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். அப்படின்னா உங்க குரு மேல யாருக்கெல்லாம் சந்திரன் இருக்கோ அவங்கெல்லாம் பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்கும். உங்க குருவின் பார்வையில யாருக்கெல்லாம் சந்திரன் இருக்கோ அவங்களையும் பார்த்தாலும் பிடிக்கும். இதுல வந்து வசீகரம் இருக்காது, ஒரு சகோதர பாசம், ஒரு அன்பு இருக்கும். அந்த வசீகரமான பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒருத்தர் சந்திரன் இன்னொருத்தர் ராகு இருக்கும்போது வசீகரமா பிடிக்கும். ஆனா அதுல ஒரு பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கும்போது நம்ம என்ன எடுக்கலாம்னா, ஒருத்தர் குரு இன்னொருத்தர் சந்திரனை பார்க்கிற போது ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அந்த ஈர்ப்பு ஒரு பாதுகாப்பு உணர்ச்சியான ஒரு ஈர்ப்பு, அது ஒரு பெருந்தன்மையான ஈர்ப்பு. அந்த இடத்துல அவங்க நம்பி ஒப்படைக்கலாம், அதை கொண்டுட்டு போகும். ஒருத்தர் ஜாதகத்துல சனி இருக்கு, அவருடைய கூட்டாளி ஜாதகத்துல அங்க ராகு இருக்கு. ரெண்டு பேருமே தொழில அபரிவிதமான நாலேஜ் உள்ளவங்க. இப்ப இவருடைய சனி மேல இவரோட ராகு இருக்கு, இவரை கொண்டு போய் சேர்த்து வச்சு என்ன ஆகும்னா, இந்த ராகு அந்த சனியை கட் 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 பண்ணி தொழில் பண்ண விடாம பண்ணிடுங்க. காரணம் இந்த ராகுடைய ஆதிக்கம் அங்க வேலை செய்யும். இந்த ராகு பிரம்மாண்டமா கடன் வாங்க சொல்லும், விளம்பரப்படுத்த சொல்லும், அந்த தொழிலை செய்ய விடாம பண்ணி ஒரு சேர்த்து தொழிலை நின்று போற அளவுக்கு பண்ணிடும்.
அவர் அந்த முதல் நபர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வெளியில் வர்றார், வேற ஆளோட கூட்டு சேர்றாரு, தொழில் நல்லா வருது. இப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இவர் குரு இருக்கிற இடத்துல அவருக்கு சனியோ, அவர் சனி இடத்துல ஒரு குருவா இருந்திருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் போட்டி போட்டு வளர ஆரம்பிச்சிருக்கும். இதான் அங்க இருக்கக்கூடிய எனர்ஜியான விஷயம். எந்த கேள்வியை கேட்கிறாங்களோ அந்த கேள்விக்குரிய காரகாதிபதி அல்லது பாவாதிபதி மேல அதோடைய நட்பு கிரகங்கள் அல்லது நல்ல கிரகங்கள் இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேருடைய செயல்பாடு, அந்த ரெண்டு பேரும் இணைந்து செய்யக்கூடிய செயல்கள் நன்மைகள் தான் முடியும். கேள்வியை கேட்கக்கூடிய காரக கிரகத்தின் மீதோ பாவாதி மீதோ ஆப்போசிட் ஆளுக்கு அதோட பகை கிரகம் இருந்தது இல்ல கெட்ட கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பா தீமை தான் நடக்கும், பாசிட்டிவ் நடக்காது. அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே வேணும். அப்புறம் ஒவ்வொரு முறையும் நான் பணம் கொடுக்கலாமான்னு கேட்கிறாருன்னு வச்சுக்கோ. ஒருத்தருடைய பணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் அல்லது குரு அல்லது ரெண்டாம் அதிபதி இன்னொருத்தருக்கு ராகு கேது வந்து அவர்கிட்ட பணம் கொடுத்து அவர் வாங்கவே முடியாது. வட்டி கொஞ்சம் கொடுப்பார் கொஞ்ச நாளைக்கு, அந்த வட்டி ஆசையை கமிட்டு மறுபடியும் பணத்தை வாங்குவார். ஒரு சில கையை விட போற காசும் போயிடும். அப்ப நம்ம ஒரு முடிவு எடுக்கும் போது அந்த முடிவை சார்ந்த யாரை பண்றோம்னு பார்க்கலாம். இது எல்லா இடத்துலயும் பாசிபிலிட்டி தானே இல்லை. பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போது ஓனர் லேபர்ட்டு பார்க்கலாம், லேபர் ஓனர் பார்க்க முடியாது. அப்ப நம்ம உதவிக்கு அந்த கோச்சாரத்துல எடுத்து வச்சுக்கலாம். ஆனா எப்பெல்லாம் நம்ம பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்பெல்லாம் கூட இணைஞ்சு செய்யக்கூடிய ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கிறது நல்லது. ரெண்டு பேரும் ஒரு நீண்ட தூரத்துக்கு பயணத்துக்கு போறாங்க, ரெண்டு ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்ப்போம். ஒருத்தர் புதன் மேல இன்னொருத்தருக்கு ராகு இருக்குது, இந்த ரெண்டு பேரும் ஒரு கம்பெனில வேலைக்கு போறாங்கன்னா இவர் கொடுக்குற தகவல் அனைத்தும் பொய்யா இருக்கும். இந்த ராகு அந்த புதனை கடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த புதனை நம்பவே நம்பாது. மாறா ஒரு லெவலுக்கு போகும்போது புதன் ராகு தொந்தரவு பண்ணும். அப்ப எந்த கேள்வி கேட்கிறாங்களோ அல்லது எந்த செயலை கேட்கிறாங்களோ அந்த கேள்வியோ அல்லது செயலை குறிக்கக்கூடிய காரக கிரகத்தின் மீதோ பாவகத்தின் மீதோ இன்னொரு ஆளுக்கு அதோடைய பகை கிரகமோ தீய கிரகமோ தான் அந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு நல்லதை செய்ய முடியாது. மாறாக கேள்வியை கேட்கக்கூடிய அந்த செயலை குறிக்கிற காரகத்தின் மீதோ பாவத்தின் மீதோ எதிராளியுடைய சுபகிரகம் இருந்ததுன்னா நிச்சயம் இந்த இருவரை ஒரு சிறந்த சாதனையை செய்ய முடியுங்கிறதா எதிர்ஜாத கூட்டுடைய ஆணித்தரமான மூல வேர். அதை நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். சின்ன சின்ன செயல்கள், ஒரு டிரைவர் ஒரு ஓனர், ஒரு வேலையார் ஒரு வீட்டுக்காரர், ஒரு கணவன் மனைவி, மாமனார் மாமியார். ஒருத்தர் தன்னுடைய ரெண்டு பெண் குழந்தை அவருக்கு, அந்த ரெண்டு பெண் குழந்தைக்கும் ரெண்டு இடத்துல திருமணம் பண்ணி வைக்கிறார். முதல் மாப்பிள்ளைய ரொம்ப அவருக்கு பிடிக்குது. ரெண்டாவது மாப்பிள்ளைய கண்டா ரெண்டு பேரும் சண்டை எலியும் பூனையும் இருக்காங்க. அவர் சொல்றார், நான் ரெண்டு குழந்தைய நான் தான் பெற்றேன், ரெண்டு பேரும் வாழ்றதுக்காகத்தான் கட்டி கொடுத்தேன், அந்த மாப்பிள்ளையை நல்லா தான் பாத்துக்கிறேன், ஆனா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது ஏன்? இதுதான் கேள்வி. எந்த மாப்பிள்ளை நாங்க பிடிக்காதுன்னு சொல்லுங்க அப்படின்னா நம்ம தாராளமா எடுத்து கொடுக்கலாம். ஒருத்தருடைய சந்திரன் மேல இன்னொரு மாப்பிள்ளையுடைய குரு இருக்கு முதல் மாப்பிள்ளையோட, அப்ப அவருக்கு அவருக்கு நல்ல அந்யோன்யமா நட்பு கிடைக்கும். ரெண்டாவது மாப்பிள்ளை ஜாதகத்துல மாமனார் ஜாதகத்துல சந்திரன் கருத்துல ரெண்டாவது மாப்பிள்ளைக்கு சனி ராகு இருக்கு. அதனால இவரை கண்டாலே அவருக்கு எரிச்சல் வருது. அப்ப பாருங்க, ரெண்டுமே தன்னோட வீட்டு மாப்பிள்ளைங்க ரெண்டும் சமமா பாவிக்கக்கூடிய ஆளு ஒருத்தர் நல்லா பாவிக்கிறார். அவர் சொல்றாரு, ரெண்டு பேரும் ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா முதல்ல நான் மன்னிக்கிறது ஈஸியா மன்னிச்சிடறேன், ரெண்டாவது ஆளை கூப்பிட்டு கடுமையா பேசிடுறேன் அப்படிங்கிறார். அதே மாதிரி வீட்டுக்கு வராங்க ரெண்டு மாப்பிள்ளையும். முதல் மாப்பிள்ளை வந்து உடம்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு நீ விசாரிக்கிறாங்க. ரெண்டாவது மாப்பிள்ளை வந்து ஏன் இப்படி இப்படி உங்க நொண்டியா இருக்கிறீங்க, முடஞ்சு போயிருக்கோன்னு நெகட்டிவ் வார்த்தை இருந்து ஆரம்பிக்கிறாருன்னு சொல்றாங்க. அதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த எதிர்மறையான கிரகங்கள் இருந்துச்சுன்னா எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த நட்பே விசாரிக்கும். சுபகிரகங்கள் நல்ல கிரகங்கள் நல்ல விதமான வார்த்தையை பயன்படுத்த நட்பை விசாரிக்கும். இந்த ஆய்வு தான் இரு ஜாத கூட்டு விளைவுங்கிற முறையில நான் 2 வேலையுமா புத்தகமா எழுதியிருக்கிறேன். அது நல்ல விதமான வரவேற்பு அடைஞ்சிருக்கு. அது தமிழ் ஆங்கிலம் 2 மொழியிலுமே இருக்குது. ஒரு ஒரு சின்ன வரி தான், ஆனா பெரிய லெவலில் சக்சஸ் ஆகிற மாதிரியான ஒரு கோட்பாடு. என்கிட்ட 2 பேரும் வேலை செய்யறாங்க. என்னுடைய சனி மீது ஒருத்தருக்கு குரு இருக்காரு அப்படின்னா அவர் நான் சொல்றதுக்கு முன்னால புரிஞ்சுக்கிடுவாருன்னு அர்த்தம். என்னோட சனி மீது அவருக்கு செவ்வாய் இருக்குன்னா நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன், பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன், வேலை மட்டும் செய்ய மாட்டாங்க. அப்ப இந்த 2 வேலைக்காரங்க ஒருத்தர் எனக்கு பிடிக்கும், ஒருத்தர் பிடிக்காது. யார் ஒருத்தர் போ சொல்லணுங்கிற போது அந்த செவ்வாய் இருக்கிற போ சொல்லிடும். அப்படித்தான். அப்போ ஒருத்தருடைய சனி மீது ஆப்போசிட் அவருடைய குருவோ சுக்கிரனோ இருக்கிறது சிறப்பு. அப்படி தேர்ந்தெடுத்து வேலை செஞ்சா அந்த வேலை சிறப்பா போயிடும். இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ற விஷயம். என்னுடைய சனி மேல ஆப்போசிட்ல குரு இருக்குன்னு வச்சுக்கோ, அப்ப நான் சொல்லும் போது அவங்களுக்கு பிடிக்கும். ஏன் சனி மேல ஒரு செவ்வாய் இருந்தா நான் ஒண்ணு சொன்னா அவர் ஒண்ணு சொல்லுவார், எரிச்சலா இருக்கும். இப்படி எல்லா கிரகத்துக்குமே அதோடைய காரகம், அதோடைய பாவகம், அதோடைய நட்பு பகை சேர்ந்து ஒரு சம்பவத்தை செய்துக்கிட்டு வருங்கிறது தான் எதிர்ஜாத கூட்டோடைய விஷயம். இதை நம்ம 3 நாள் வகுப்பா நம்ம ஆன்லைன்ல நடத்த போறோம். படிக்கணும் விருப்பம் இருக்கு, கீழே நம்பர் தொடர்பு கொண்டு வச்சுக்கலாம். இது வந்து இருஜாத குணம் டிசம்பர் 26, 27, 28 இந்த 3 நாளும் மாலை நேர வகுப்பா இருக்கும். நம்முடைய சிறப்பு வகுப்புல கலந்துக்கிறணும் அப்படின்னா நம்முடைய ஃபார்மேட்ல பேசிக் படிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க வேற இடத்துல படிச்சிருந்தாலும் கூட ஜோதிடம் படிச்சது நல்ல விஷயம்தான். ஆனா எளிமையா ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு சரியான சீரமைக்கப்பட்ட ஒரு வகுப்பா இருக்கிறது நம்ம gkastro வழிபட்டு இருக்கு. அப்படி படிக்கணும் விருப்பம் இருக்குங்க, கீழே நம்பர் தொடர்ந்து படிக்கலாம். வரப்போற டிசம்பர் 31ஆம் தேதி மாலையில புதிய வகுப்பு ஆரம்பிக்க இருக்குது. புத்தாண்டு ஒட்டி இன்னும் சிறப்பான கூடுதல் கட்டமைப்போட சிறப்பான பாடத்திட்டங்கள் வடிவமைச்சிருக்கோம். படிக்க விருப்பம் படிக்கலாம்.
நம்ம எப்பவுமே எல்லாத்தையும் ஜோதிடம் கொண்டு போய் சேர்க்கணுங்க சிறப்பு வகுப்புகள் போடுறது உண்டு. அப்படி வர்க்க சக்கரம் சார்ந்த ஒரு சிறப்பு வகுப்பா நேரடி வகுப்பா சென்னையில ஜனவரி 5, 6, 7 3 நாளும் நடக்க காத்திருக்குது. படிக்கணும் விருப்பம் இருக்கு, கீழே இருக்க நம்பர் தொடர்ந்து வச்சுக்கணும். நாம எல்லா விஷயத்தையுமே ஒரு ஆய்வு நோக்கில படிச்சு அது சரியா இருக்கிற விஷயத்தை மட்டும் கற்றுக்கிட்டு வர்றேன். எல்லாரும் ஜோதிடத்தை தெரிஞ்சு எல்லாரும் தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தி மேம்படணுங்கிற விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். அனைவருக்கும் GK வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மாதவரை அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசை.